ஓம் சாந்தி. இது ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று தந்தை கூறுகின்றார். இது போன்ற வித்யாலயம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இங்கே ஈஸ்வரன் தந்தை வந்து முழு உலகத்தையும் மாற்றுகின்றார். நரகத்திலிருந்து சொர்க்கமாக மாற்றுகின்றார். அந்த சொர்க்கத்தில் நீங்கள் ராஜ்யம் செய்கின்றீர்கள். இப்போது பாபா சொல்கின்றார், என்னை நினைவு செய்தால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இது பாபாவின் பாக்கியசாலி ரதமாகும். அதாவது பிரம்ம பாபாவுடைய உடல். இதில் பாபா வந்து பிரவேசமாகின்றார். சிவ ஜெயந்தியை யாரும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் பரமாத்மா பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவர் என்று சொல்லிவிடுகின்றனர். அட, பெயர் ரூபமற்ற பொருள் என்று எதுவுமே உலகத்தில் கிடையாது. இது ஆகாயம் என்று சொல்கின்றார்கள். ஆக இதுவும் பெயராகி விடுகிறது அல்லவா? போலார் என்று சொன்னாலும் அது கூட பெயர்தான். ஆக பாபாவுக்கும் கல்யாணக்காரி என்ற பெயர் இருக்கிறது. பிறகு பக்தி மார்க்கத்தில் நிறைய பெயர்கள் வைத்துள்ளனர். பசுபதிநாத் என்றும் சொல்கிறார்கள். அவர் வந்து காம விகாரத்தில் இருந்து விடுவித்து தூய்மையாக்குகின்றார். துறவர மார்க்கத்தினர் பிரம்மத்தையே பரமாத்மா என்று ஏற்றுக்கொள்கின்றனர். அதே நினைவு செய்கின்றனர். பிரம்மயோகி தத்துவயோகி என்று சொல்கின்றார்கள். ஆனால் அது வசிக்கக்கூடிய இடமாகும். அதுவே பிரம்மாண்டம் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்கள் பிரம்ம தத்துவத்தையே பகவான் என்று நினைக்கிறார்கள். அதில் ஒன்றி போய்விடலாம் என்று நினைத்து கொள்கிறார்கள். ஆத்மாவே அழியக்கூடியது என்று நினைக்கின்றனர். நான் தான் வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்கின்றேன் என்று பாபா சொல்கிறார். சரியான சத்தியமான வழியை கூறுகிறேன் என்று கூறுகிறார். ஆகையால் ஒரு சிவபாபாவின் ஜெயந்தி வைரத்திற்கு சமமானதாகும். மற்ற அனைத்து ஜெயந்திகளும் சோழிக்கு சமமானது. சிவபாபா தான் அனைவருக்கும் சக்தியை கொடுக்கிறார், சத்கதியும் கொடுக்கிறார். ஆகையால் அவர் வைரத்துக்கு சமமானவர். அவர்தான் உங்களை பொன்னான உலகத்திற்கு அழைத்து செல்கின்றார். இந்த ஞானத்தை உங்களுக்கு பாபா தான் வந்து கற்பிக்கிறார். அதன் மூலம் நீங்கள் தேவி தேவதை ஆகிறீர்கள். பிறகு இந்த ஞானம் மறைந்து போய்விடுகிறது. இந்த லட்சுமி நாராயணரிடம் படைப்பு மற்றும் படைப்பவரை பற்றிய ஞானம் கிடையாது. இந்த ஞானம் கேட்டுதான் அவர்கள் கூட சத்தியுகத்தில் அந்த உயர்ந்த பதவியை பெற்றார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பிரம்மாவின் இரவு மற்றும் பகல். பிரம்மா மூலம்தானே புது உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார் தந்தை.
அப்படிப்பட்ட பாபாவிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். ஆத்மா எவ்வளவு புத்திசாலியாக ஆக வேண்டும். எந்த துக்கமும் இருக்காது. பாபா அப்படிப்பட்ட ஆஸ்தியை கொடுக்கிறார். உங்கள் அழுகை கூக்குரல் எல்லாம் முடிந்து போய்விடுகிறது. அனைவரும் நடிகர்கள் தான். ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கிறது. இது கூட நாடகம்தான். பாபா கர்மம், அகர்ம மற்றும் விகர்மத்தின் கதியையும் புரிய வைக்கிறார். பிரம்மாவின் பகல் மற்றும் இரவு என்று பாடப்பட்டுள்ளது. பிரம்மாவின் பகல் இரவு தான் பிராமணர்களின் இரவு பகலாகும். இப்போது உங்கள் பகல் ஏற்பட போகிறது. மகா சிவராத்திரி என்று சொல்கின்றனர். இப்போது பக்தியின் இரவு முடிந்து போகிறது. ஞானம் உதயமாகிறது. இப்போது சங்கமமாகும். இப்போது நீங்கள் மீண்டும் சொர்க்கவாசி ஆகி கொண்டிருக்கிறீர்கள். இருள் நிறைந்த இரவில் முட்டி மோதினீர்கள். கால்கள் தேய்ந்தன, பணமும் வீணானது. இப்போது பாபா சொல்கிறார், உங்களை சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் அழைத்து செல்ல நான் வந்திருக்கின்றேன். நீங்கள் சுகதாமத்தில் வசிப்பவர்களாக இருந்தீர்கள். 84 பிறவிகளுக்கு பின் துக்கதாமத்தில் வந்து விழுந்து விட்டீர்கள். பிறகு பாபா இந்த பழைய உலகத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றீர்கள். இது உங்களுடைய உலகம் அல்ல. நீங்கள் இப்போது யோக பலத்தின் மூலம் தன்னுடைய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இப்போது டபுள் அஹிம்சாவாதி ஆக வேண்டும். காமவிகாரம் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு செய்யக்கூடாது. நான் ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பிறகு வருகின்றேன் என்று பாபா கூறுகிறார். இந்த கல்பம் 5000 வருடத்திற்கானதாகும். லட்ச வருடங்கள் என்று சாஸ்திரங்களில் எழுதி கிடக்கிறது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. லட்ச வருடங்களாக இருந்தால் இங்கே மிகவும் மக்கள் தொகை இருக்கும். பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகையால் தான் பாபா சொல்கிறார், நான் கல்ப கல்பத்திற்கும் வருகின்றேன். எனக்கும் நாடகத்தில் நடிப்பு இருக்கிறது. என்னுடைய பாகத்தை நடிக்காமல் நான் எதுவும் செய்ய முடியாது. நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கிறேன். நேரம் முடியும் போது நான் வருகிறேன். மன்மனா பவ. ஆனால் இதன் அர்த்தம் யாருக்கும் தெரியாது. தேகத்தின் அனைத்து பந்தனங்களையும் விடுத்து மனதினால் ஒருவரையே நினைவு செய்தால் அனைவரும் தூய்மையாகி விடுவீர்கள். குழந்தைகள் பாபாவை நினைவு செய்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றனர் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 22/4/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அனைவருக்கும் சத்கதி வழங்கக்கூடிய வள்ளல் ஒரு பாபாவார். பாபா போன்று தன்னலமற்ற சேவையை வேறு யாரும் செய்ய முடியாது. கேள்வி: புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதில் பாபா எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது? பதில்: ஒரே அடியாக அஜாமில் போன்ற பாவாத்மாக்களை மீண்டும் லக்ஷ்மி நாராயணரை போல பூஜிக்க தகுந்த தேவதையாக மாற்றுவதற்கான முயற்சியை பாபா செய்ய வேண்டியிருக்கிறது. பாபா குழந்தைகளாகிய உங்களை தேவதையாக்குவதற்காக முயற்சி செய்கின்றார். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் சாந்தி தாமத்திற்கு திரும்பி செல்கிறார்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னுடைய கணக்கு வழக்கை முடித்து தகுதியாகி வீடு திரும்ப வேண்டும். பாடல்: இந்த பாவ உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாட்டை கேட்டனர். இது பாவத்தின் உலகம் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கின்றனர். புதிய உலகம் புண்ணிய உலகமாகும். அங்கே பாவம் ஏற்படுவதில்லை. அது ராமராஜ்யம், இது ராவண ராஜ்யமாகும். இந்த ராவண ராஜ்யத்தில் அனைவரும் தூய்மையற்றவர்கள், துக்கமானவர்களாவர். ஆகையால் தான் அழைக்கின்றனர், ஏ பதீத பாவனா, வந்து எங்களை தூய்மையாக்குங்கள் என்று. அனைத்து மதத்தினரும் அழைக்கின்றனர். ஓ இறை தந்தையே, வந்து எங்களை விடுவியுங்கள், வழிகாட்டி ஆகுங்கள். பாபா எப்போது வருகின்றாரோ அப்போது முழு உலகத்தில் எந்தெந்த மதத்தினர் இருக்கின்றனரோ அனைவரையும் அழைத்து செல்கிறார். இந்த நேரம் அனைவரும் ராவண ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். அனைத்து மதத்தினரையும் சாந்தி தாமத்திற்கு திரும்பி அழைத்து செல்கிறார். கீதைதான் அனைத்து சாஸ்திரங்களுக்கும் சிரோன்மணியாகும். அது பகவானுடையது என்று பாடப்பட்டுள்ளது. பகவான் என்று ஒருவரைத்தான் சொல்லப்படுகிறது, இறை தந்தை. கிருஷ்ணர் அல்லது லட்சுமி நாராயணரை இறை தந்தை என்று சொல்ல முடியாது. நீங்கள் முதலில் இல்லற மார்க்கத்தில் தூய்மையாக இருந்தீர்கள். பிறகு ராவணன் மூலமாக நீங்கள் தூய்மையற்றவர் ஆகிவிட்டீர்கள். இந்த விஷயங்களை பாபா புரிய வைக்கிறார். நீங்கள் இல்லற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் தான் பக்தியும் செய்ய வேண்டும். பாபா வந்து பக்தியின் பலனாக சத்கதியை கொடுக்கிறார். தர்மம்தான் சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. பாபா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். நீங்கள் முழு உலகத்தின் எஜமானராக ஆகின்றீர்கள். பாபாவிடமிருந்து உங்களுக்கு எவ்வளவு சக்தி கிடைக்கிறது? ஒரு சர்வசக்திவான் பாபா வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்கிறார். வேறு யாரும் சத்கதி கொடுக்க முடியாது. நான் வந்து புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு என்று பாடப்படுகிறது. அதனுடைய விளக்கத்தை கூட தந்தை நமக்கு மிக அழகாக கூறுகின்றார். மேலும் இரவு வகுப்பு நடக்கிறது. இப்போது உங்களுடைய சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சத்தின் இரண்டு உருவாகி கொண்டிருக்கிறது. எந்த அளவு நீங்கள் தெரிந்திருக்கிறீர்களோ, தூய்மையாக இருக்கிறீர்களோ, அந்த அளவு யாரும் தெரிந்திருக்க முடியாது, தூய்மையாக முடியாது. மற்றபடி கேட்பார்கள், பாபா வந்திருக்கிறார் என்றதும் பாபாவை நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். லட்சக்கணக்கானோர், கோடிக்கணக்கானோர் புரிந்து கொள்வார்கள். இதையும் நீங்கள் போக போக பார்ப்பீர்கள். அப்படிப்பட்ட வாயு மண்டலம் கூட இருக்கும். கடைசி சண்டையில் அனைவரும் நம்பிக்கையற்றவர் ஆகிவிடுவார்கள். அனைவருக்கும் டச் ஆகும். உங்கள் வார்த்தைகள் வெளியே கேட்கும். சொர்க்கத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி அனைவரின் மரணம் தயாராக இருக்கிறது. ஆனால் அந்த நேரம் இப்படி இருக்கும். சாப்பிடக்கூட சமயம் இருக்காது. யார் இருப்பார்களோ அவர்கள் கடைசி காட்சியில் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். இவர்கள் அனைவரும் அந்த நேரம் இருப்பார்கள் என்பது கிடையாது. சிலர் இறந்தும் போய்விடுவார்கள். யார் கல்ப கல்பமாக இருந்தார்களோ அவர்கள் மட்டும் இருப்பார்கள். வரதானம்: சுயநலமற்ற மற்றும் நிர்விகல்ப நிலையின் மூலமாக சேவை செய்யக்கூடிய வெற்றியின் மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: இப்போது சக்தியின் மூலமாக புத்தியை மாற்றுவதற்கான சேவையை ஆரம்பியுங்கள். ஓம் சாந்தி.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணில் மாற்றினான். அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகம் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடரத் தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.
விரும்பும் அனைத்தும் அடைந்தோம், பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை செல்வங்கள் அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. கொடுந்தீயில் உலகம் வேக, கடுந்தீயில் தேருக்கள் எரிய, அரும்பு வாடி போக, கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.